ராத்திரி 4 மணி இருக்கும். ராஜேஷ் தன்னுடைய பைக்கை ரொம்ப வேகமா ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்போதான் பைக்குக்கு பின்னாடி உட்காந்துருந்த அவருடைய மனைவி பிரீத்தி அவர்கிட்ட சொன்னாங்க, பைக்கை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டுங்க ராஜேஷ்.
பிரீத்தி, இப்போ இது ராத்திரி சமயம். இந்த நேரத்தில் பைக்கை இதை விட வேகமாக ஓட்டவே முடியாது.
ராஜேஷ், இந்த இடத்த பத்தி நான் பயங்கரமான விஷயங்களை நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிற இந்த இலாக்கால தான் அந்த ஹாண்டட் சர்ச் இருக்கிறதா சொன்னாங்க.
நீ இருக்கியே பிரீத்தி, இந்த காலத்து ஆளாக இருந்துக்கிட்டு பழைய காலத்து ஆள் மாதிரி பேசிக்கிட்டே இருக்க.
அப்பதான் உடனே ராஜேஷோட பைக் பிரேக் விழுந்த மாதிரி நின்னுச்சு. என்ன ஆச்சு ராஜேஷ், நீங்க எதுக்காக பைக்கை நிறுத்துறீங்க?
நான் ஒன்றும் பைக்கை நிறுத்தவே இல்லை பிரீத்தி. பைக் இப்போது அதுவாகவே நின்று போச்சு. டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு தான் தோணுது.
ராஜேஷ் பைக்கை விட்டு இறங்கி பைக்கோட 2 டயரையும் அவர் பார்த்தாரு.
ஓ my God, இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சே. பைக்கோட 2 டயரும் பஞ்சர் ஆயிடுச்சு.
அப்பதான் ராஜேஷோட காதுகள்ல ஒரு பொண்ணு வலியில துடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அந்த கதறல் சத்தம் எதிர்க்க இருக்கிற சர்ச்ல இருந்து வந்தது. அதோட சுவரெல்லாம் உடஞ்சு போய் இருந்தது.
பிரீத்தி, ஒரு பொண்ணு பயங்கரமாக கத்துற சத்தம் பக்கத்தில் இருக்கிற சர்ச்சிலேருந்து தான் வருது. நம்ம உடனே சர்ச்சுக்குள்ளே போய் பார்த்தே ஆகணும். அங்கே யாரோ ஒரு பொண்ணு கஷ்டத்தில் இருக்காங்கன்னு தோணுது.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இந்த சர்ச்சை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த நகரத்துக்கே தெரியும், அதாவது இந்த சர்ச் ஹாண்டடுன்னு.
முட்டாள்தனமாக பேசாத பிரீத்தி. ஒருவேளை நிஜமாவே அங்கே ஒரு பொண்ணு கஷ்டத்தில் இருக்கலாம்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச் பல வருஷங்களாக காலியாக தான் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது மோசமான ஒரு ஆள் ஏதாவது ஒரு அப்பாவி பொண்ணை கடத்திட்டு வந்து அங்கே மிரட்டிட்டு இருக்கலாம். நாம் அவளுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணி ஆகணும்.
நான் இந்த சர்ச்சுக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
இப்போ என் கூட வா பிரீத்தி.
ராஜேஷ் பிரீத்தியோட கையை பிடிச்சுக்கிட்டு அந்த சர்ச்சுக்குள்ளர போனாரு. ஆனா அவரு சர்ச்சுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே அவங்க 2 பேருமே ரொம்ப அதிர்ந்து போய் பார்த்தாங்க. அந்த சர்ச்சுக்குள்ள பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற ஒரு ஆளு கேப் போட்டுக்கிட்டு தன்னோட செவந்த கண்களால ராஜேஷை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டு பிரீத்தி ராஜேஷோட உடம்பு தானாவே வெடிச்சு செதறிச்சு. இந்த சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் சாண்டி காலேஜில் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பேய்ங்களை கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தான்.
அட என்னடா நீ, இந்த பேய் கீய்ன்னு எதுவுமே கிடையாது. இது எல்லாமே நம்மளை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறது.
சாண்டி சொன்னதை கேட்டுட்டு அவனோட ஃப்ரெண்டு கனிகா அவன்கிட்ட சொன்னா, நீ இந்த மாதிரி பேய்ங்களை கிண்டல் பண்ணி பேசக்கூடாது சாண்டி.
ஏன், ஒருவேளை நான் பேயை கிண்டல் பண்ணி பேசினேன்னா அந்த பேய் என்னை வந்து பழிவாங்க போகுதா என்ன?
அப்பதான் சாண்டியோட ஃப்ரெண்டு ராஜு கனிகாவை கிண்டல் பண்ற மாதிரி சொன்னான்.
கனிகா, என்னால் இதை நம்பவே முடியலை. நீயும் பேய் பூதன்ற விஷயத்த நம்ப ஆரம்பிச்சிட்டியா என்ன?
ராஜு, இந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்கிறது உண்மைதான். நாம அதுங்களை கிண்டல் பண்ணக்கூடாது. கனிகா சொன்னதை கேட்டுட்டு ராஜுவும் சாண்டியும் கனிகாவை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாங்க.
அவங்க போனதுமே அங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு அர்ஜுன் வந்தான்.
இவன் இந்த தடவை என்ன உளர்னா கனிகா?
எப்பவும் போல பேய்ங்களை கிண்டல் பண்ணி பேசுறது, அப்புறம் சாதுக்களை கிண்டல் பண்றது. இப்பெல்லாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ராஜுவும் சாண்டியும் நாஸ்திகன் ஆயிட்டாங்க போல இருக்கு. சாண்டி தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டான். வீட்டில் சாண்டியோட அம்மா பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போதான் சாண்டி அவங்க அம்மா கிட்ட சொன்னான்,
என்னம்மா எப்போ பாரு நீங்கள் கடவுள்கிட்ட அப்படி என்ன தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? கெட்ட சக்திகள் கிட்டேருந்து எங்களை காப்பாற்றுங்க. அட, இந்த உலகத்தில் கெட்ட சக்திகள்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்புறம் எப்படி கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்?
உன் வாயால நல்ல வார்த்தைகளை பேசு கண்ணா. இப்படி மோசமான சக்திகளை தூண்டி விடுற மாதிரி பேசக்கூடாது. அப்புறம் இதெல்லாம் என்னைக்கு வினையா மாறும்னே தெரியாது, சொல்லிட்டேன்.
நீங்கள் சரியான பயந்தாங்கோலிமா. பேய் பூதம் இது எல்லாமே புக்கில் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி அது எதுவுமே கிடையாது.
சாண்டியோட காலேஜுக்கு பக்கத்துல ஒரு பழைய சர்ச் இருந்தது. அது ரொம்பவே வெறிச்சோடி போயிருந்தது. அந்த சர்ச்சை பத்தின பயங்கரமான ரூமர்ஸ் எல்லாம் பிரபலமா இருந்தது. மறுநாள் சாண்டி காலேஜில் அந்த ஹாண்டட் சர்ச்சை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
கனிகா, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, நம்ம காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற பழைய சர்ச் இருக்குல்ல, நைட் நேரங்களில் ஜனங்க அந்த இடத்துல பேய் பூதம் சுற்றுறதை பார்க்குறதா சொல்கிறாங்க.
அப்பதான் அர்ஜுன் சாண்டி கிட்ட என்ன சொன்னான்னா,
இங்கே பாரு சாண்டி, எல்லா விஷயத்தையும் இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அது உண்மையாகவே ஒரு பேய் இருக்கிற இடம்தான். பேய் பூதம் பிசாசுன்னு எதுவுமே கிடையாது. அதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம்டா. அப்படியெல்லாம் இல்லை சாண்டி, இன்றைக்கும் அந்த இடத்துல ஃபாதர் வில்லியம்ஸ் அப்புறம் மார்த்தாவோட ஆத்மாக்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு.
அர்ஜுன் சொன்னதை கேட்டதும் சாண்டிக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு.
அது சரி, மார்த்தா அப்புறம் ஃபாதரோட கதை தான் என்ன? எல்லாரும் சொல்லுவாங்க, பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த சர்ச்சில் ஒரு ஃபாதர் இருந்தாராம். அவருக்கும் மார்த்தான்ற பேருள்ள பொண்ணுக்கும் தப்பான உறவு இருந்துச்சான். இந்த விஷயத்தை பற்றி மார்த்தாவோட புருஷன் சார்ல்ஸுக்கு தெரிஞ்ச உடனே அவனுக்கு ரொம்பவே கோபம் அதிகமாயிடுச்சு. ஒரு ராத்திரி திடீர்னு அந்த இடத்துக்கு சார்ல்ஸ் வந்துட்டான். அப்புறம் அவன் சர்ச்சுக்குள்ளேயே ரெண்டு பேரையும் கோடாரியால் வெட்டி கொன்னுட்டானா. அப்போலேருந்து அந்த சர்ச்சுக்குள்ளே மார்த்தா அப்புறம் அந்த ஃபாதரோட ஆத்மாக்கள் ராத்திரி நேரங்களில் உள்ளே சுற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோ இன்னொரு முட்டாள்தனமான பேய் கதையை சொல்லிட்டியா? நீ அதையே நம்பிட்டுரு. முட்டாளுங்க எல்லாரும் எப்போ தான் இதை புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. இந்த உலகத்தில் மனுஷங்களை விட வேறு பெரிய சைத்தான் வேறு ஏதாவது இருக்குமா என்ன? இது ஒன்றும் கதை இல்லை சாண்டி, இது உண்மை. நான் இன்னைக்கு ராத்திரி கன்ஃபார்ம் ப்ரூவ் பண்ணுறேன். எல்லா கதையும் மாதிரி இந்த கதையும் பொய்ன்னு ப்ரூவ் பண்ணுறேன் பாரு. சரி, நான் நாளைக்கு காலையில் வந்து உன்னை மீட் பண்ணுறேன். இன்னைக்கு ராத்திரி நான் அந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டு உனக்கு வீடியோ கால் பண்ணுறேன்.
இப்படி சொல்லிட்டு சாண்டி அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாயந்தரம் நேரம் இருக்கும். சாண்டி தன்னோட பைக் எடுத்துக்கிட்டு ராஜுவோட வீட்டுக்கு புறப்பட்டு போனான்.
எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு நண்பா, நீ கண்டிப்பாக என்னை பார்க்கறதுக்கு வருவேன்னு. நான் அர்ஜுனுக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அதாவது இன்னைக்கு நைட்டு அந்த பயங்கரமான சர்ச்சுக்குள்ளே போயிட்டு அவனுக்கு வீடியோ கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, நீயும் என் கூட வந்துடு. அட என்னடா, நீ இதெல்லாம் கேட்கணுமா என்ன? நீ இங்கே வர்றதுக்கு முன்னாடியே நான் உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா?
ராத்திரி 2 மணி இருக்கும். சாண்டியும் ராஜுவும் பைக்கை எடுத்துக்கிட்டு பேய்ங்க வாழ்ற அந்த சர்ச் இருக்கிற ரோட்ல போய்கிட்டு இருந்தாங்க. 15 நிமிஷத்துல அவங்க அந்த சர்ச் கிட்ட நின்றுட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல எல்லாம் வெறிச்சோடி போய் ரொம்ப அமைதியா இருந்தது.
அவங்க எதிர்க்க அந்த சர்ச்சோட உடஞ்சி போன சுவர்களை பார்த்தாங்க. ஆனா என்னன்னு தெரியல, ராஜுவுக்கு முதல் முறையா பயம் ஏற்பட்டுச்சு. சாண்டி தன்னுடைய ஸ்மார்ட் போனை கையில எடுத்தான். அந்த சர்ச் இருக்கிற இடங்கள்ல போட்டோ எடுத்தான்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க சாண்டி?
எல்லா தடவையும் போல் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தானே நாளைக்கு காலையில் எல்லாருக்கும் காட்ட முடியும்.
ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சர்ச்சுக்குள்ளே போயிட்டு அர்ஜுனுக்கு வீடியோ கால் பண்ணணும்னு நினச்சோம்ல, அப்புறம் நீ எதுக்காக இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க?
வீடியோ கால் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் ராஜு. ஆனால் கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாமே. ஏன்னா காலேஜில் இருக்கிற மற்றவங்க எல்லாருக்கும் நம்ம இதை காட்டலாம்ல. ஒருவேளை அர்ஜுன் நம்ம சொல்கிற விஷயங்களை நம்பலைன்னா அப்போ இந்த ஃபோட்டோஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணும்ல.
எனக்கு இப்போ இதை சொல்கிறதுக்கு நல்லா இல்லை தான், ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம உடனே இங்கேருந்து போயாகணும்டா.
ராஜு சொன்னதை கேட்டுட்டு சாண்டி அதிர்ச்சியானா.
அட, இன்னைக்கு உனக்கு திடீர்னு என்னாச்சு ராஜு? நீ எப்போ பயந்தாங்கோழி மாதிரிலாம் பேச ஆரம்பிச்ச?
அட, நான் உன் கூட எல்லா இடத்துக்கும் வந்திருக்கேன்ல, ஆனால் ஏன்னு தெரியல எனக்கு இந்த இடத்துல ஏதோ விசித்திரமாக ஃபீல் ஆகுதுடா. அதாவது எனக்கு இப்போ என்ன தோணிக்கிட்டு இருக்குன்னா, இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாரோ இருக்காங்க.
இந்த ராத்திரி இருட்டில் நம்ம ரெண்டு பேரை தவிர இங்கே யாரும் இல்லை. ஒரு வேளை யாராவது இருந்தால் அது கண்டிப்பாக உன் மைண்டோட பிரம்மையாக தான் இருக்கும். வா, நம்ம உள்ளே போகலாம்.
சாண்டியும் ராஜுவும் அந்த உடஞ்சி போன சுவர்களை தாண்டறதுக்காக காலடி எடுத்து வைக்கும்போது சரியா அதே சமயம் பார்த்து அந்த சர்ச்சுக்குள்ளார ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. அதை கேட்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அதாவது உள்ள யாரையோ ரொம்ப மோசமா துடிக்க துடிக்க கொலை பண்ற மாதிரியே சத்தம் கேட்டுச்சு. ஒரு செகண்ட் சாண்டியும் ரொம்ப அதிர்ச்சி ஆகி போய் நின்னான்.
நான் சொல்கிறத கேளு சாண்டி, இங்கேருந்து போயிடலாம். எனக்கு இங்கே எதுவும் சரியாக படவே இல்லை.
அப்பதான் அடுத்ததா ஒரு சத்தம் அவங்க ரெண்டு பேரோட காதுகளையும் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் மயான அமைதி ஆயிடுச்சு. சாண்டி இப்ப ரொம்ப பயந்துட்டான். ஆனா அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான், அப்படி அவன் திரும்பி போயிட்டான்னா காலேஜ் மொத்தமும் அவனை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னு அவன் நினைச்சான்.
எதுக்குடா பயப்படுற? எதுவும் ஆகாது, நான் உன் கூட இருக்கேன்ல. சரி வா போகலாம்.
சரி வா, எது நடக்குதோ பார்த்துக்கலாம்.
அவங்க ரெண்டு பேரும் அந்த சுவரை தாண்டி கையில மொபைல் ஃபோன்ல இருக்கிற டார்ச்சோட உதவியால அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போனாங்க. சரியா அவங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி ஒரு கருப்பு நிழல் அவங்க பின்னாடியே வந்துகிட்டு இருந்தது. அந்த கருப்பு நிழல் தன்னோட கையில ரத்தக்கரை படிஞ்ச கோடாரிய வச்சிருந்தது. சாண்டியும் ராஜுவும் அதுக்குள்ள இருந்த ஒரு பெரிய அறைக்குள்ள போனாங்க. அந்த சமயம்தான் அவங்க காதுகள்ல ஏதோ கீழே விழற சத்தம் கேட்டுச்சு. அப்ப திடீர்னு உடஞ்சு போன சேருக்கு பின்னாடி யாரோ உட்கார்ந்திருந்ததை பார்த்தாங்க. அதோட கண்கள் செவந்து போயிருந்தது.
யார் அங்கே? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அங்கே யார் நிற்கிறாங்கன்னு தெரியலடா, ஆனால் அவனோட கண்ணு ரொம்ப பயங்கரமாக இருக்கு.
திடீர்னு அவங்க கண்களுக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு உருவம் தன்னோட கால்களோட ரெண்டு கைகளையும் தரையில வச்சபடி சாண்டி அப்புறம் ராஜுவுக்கு முன்னாடி நின்னுச்சு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இங்கே வந்து நிஜமாக ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு தான் தோணுது.
திடீர்னு சாண்டியோட தோல்ல பயங்கரமா ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. அவனுடைய லெஃப்ட் கையே அவன் உடம்ப விட்டு தனியா விழுந்துடுச்சு. அவனுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தான். அவனுடைய தலையில ஒரு பிளாக் ஹேட் இருந்தது. அவனுடைய பிணமான முகம் வெடிச்சு போய் இருந்தது. அப்புறம் கண்கள்ல இருந்து ரத்தம் சிந்திட்டு இருந்தது. அவன் கையில இருந்த கோடாரியால ரத்தம் சொட்ட சொட்ட தரையில கொட்டிட்டு இருந்தது.
யார் நீ? என்னை இங்கேருந்து போக விட்டுரு. இதுக்கப்புறம் நிஜமா இங்கே வரவே மாட்டேன். இங்க யாராவது ஒரு தடவை வந்தாங்கன்னா அவங்க எப்பவும் உயிரோட திரும்பி போனது கிடையாது. நீங்களும் இங்கிருந்து உயிரோட திரும்பி போக முடியாது.
அப்பதான் சாண்டியோட காதுகள்ல ஒரு பெண்ணோட வலி நிறைஞ்ச சத்தம் கேட்டுச்சு. திடீர்னு சாண்டியோட உடம்பு ரெண்டு பாதியா கீழே விழுந்தது. சாண்டி ஒரு பெரிய அலறல் சத்தத்தோட துடி துடிச்சு அங்கேயே அமைதியாயிட்டான்.
ஓ my God, இது சாண்டியை கொன்னுடுச்சே. நான் இங்கிருந்து ஓடியே ஆகணும், இல்லைன்னா என்னாலே உயிரோட தப்பிக்க முடியாது.
அப்பதான் பின்னாடி இருந்து யாரோ ஒரு பொம்பளையோட கை அவனோட கழுத்தை கூர்மையான நகங்கள் கொண்ட கையால இருக்குச்சு. ராஜு அவளை திரும்பி பார்த்தபோது மறுபடியும் நடுங்க ஆரம்பிச்சான். அவளுடைய கரும் விழிகள் வெளியர்னு தெரிஞ்சது. அப்புறம் பற்கள் சாதாரணமானதை விட ரொம்ப நீளமா இருந்தது. அவ தன்னுடைய பற்களை அவனுடைய கழுத்துல பதிச்சா. ராஜு வடியில கத்த ஆரம்பிச்சான்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஆனா அவனுடைய அலறல் சத்தம் அந்த அமைதியில எதிர் ஒலிச்சது. அப்புறம் அதே இடத்துல அவனோட குரல் அமுங்கி போச்சு. மறுநாள் சாண்டி அப்புறம் ராஜுவோட பிணங்கள் சர்ச் வாசல்ல ரொம்ப மோசமான நிலையில போலீஸ் கையில கிடைச்சது.